Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு 10th maths alaviyal பயிற்சி 7.2ல ரெண்டாவது கணக்கு பார்க்க போகிறோம். விட்டம் 20 சென்டிமீட்டர் உள்ள ஓர் உருளை வடிவ கண்ணாடி குவளையில் 9 சென்டிமீட்டர் உயரத்திற்கு நீர் உள்ளது. ஆரம் 5 சென்டிமீட்டர் மற்றும் உயரம் 4 சென்டிமீட்டர் உடைய ஓர் சிறிய உலோக உருளை நீரில் முழுமையாக மூழ்கும் போது ஏற்படும் நீரின் உயர்வை கணக்கிடுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதாவது இங்க ரெண்டு உருளை வடிவ பொருள் வந்து நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல ஒரு உருளை வடிவ கண்ணாடி குவளை வந்து நமக்கு இருக்குது. அந்த கண்ணாடி குவளையின் விட்டம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ விட்டத்திலிருந்து நம்ம ஆரம் கண்டுபிடிச்சிக்கலாம். ஆர் ஈக்குவல் டு விட்டம் பை 2. ஸோ 20 பை 2ன்னு போடும்போது ஆர் ஈக்குவல் டு 10 சென்டிமீட்டர்னு சொல்லி ஆரம் கிடைக்கும். ஸோ இந்த உருளை வடிவ கண்ணாடி குவளையின் ஆரம் வந்து நமக்கு 10 சென்டிமீட்டர். இந்த உருளை வடிவ கண்ணாடி குவளையில் 9 சென்டிமீட்டர் உயரத்திற்கு நீர் உள்ளது. அதாவது 9 சென்டிமீட்டர் உயரத்துக்கு நமக்கு நீர் வந்து இதில் இருக்குது. அடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆரம் 5 சென்டிமீட்டர் இன்னொரு உலோக உருளை வந்து நமக்கு எடுக்கிறாங்க. அது வந்து எப்படி இருக்குது அப்படின்னா 5 சென்டிமீட்டர் ஆரமும் 4 சென்டிமீட்டர் உயரமும் கொண்ட ஒரு உலோக உருளையை வந்து நமக்கு எடுக்கிறாங்க. இந்த உலோக உருளையை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இங்கே இது வரைக்கும் நமக்கு நீர் இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. இந்த உலோக உருளையை இந்த கண்ணாடி குவளைக்குள்ள வைக்கிறாங்க. வைக்கும்போது நமக்கு இதில் வந்து நீரானது உயரும். ஸோ அந்த உயரும் நீரின் உயரத்தை வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இது எவ்வளவு உயரம் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போ வந்து நமக்கு என்ன அப்படின்னா இந்த உலோக உருளையின் கன அளவும் இந்த உயர்ந்த நீரின் கன அளவும் சமமாக இருக்கும். ஏன்னா அங்கே ஆல்ரெடி தண்ணி இருக்குது. உலோக உருளையை வைக்கும்போது அது எவ்வளவு கன அளவோ அவ்வளவு கன அளவு நீரானது உயரும். ஸோ இந்த உலோக உருளையின் கன அளவும் இந்த உயர்ந்த நீரின் கன அளவும் நமக்கு சமமாக இருக்கும். அதை ஃபர்ஸ்ட் எடுத்து எழுதிக்கிறோம். ஸோ நமக்கு உலோக உருளையின் கன அளவும் உயர்ந்த நீரின் கன அளவும் ரெண்டும் சமமாக இருக்கும். ரெண்டுமே நமக்கு உருளை வடிவில் தான் இருக்குது. ஸோ உருளையின் கன அளவுக்கான ஃபார்முலாவை தான் ரெண்டுலேயுமே பயன்படுத்த போகிறோம். இதில் உலோக உருளைக்கு ஆரம் மற்றும் உயரம் நமக்கு கொடுத்துட்டாங்க. இந்த உயர்ந்த நீரின் கன அளவு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலால ஆரம் வந்து நமக்கு என்னவா இருக்கும் அப்படின்னா இந்த பெரிய உலோக கண்ணாடி குவளையின் ஆரம் தான் இந்த உயர்ந்த நீரின் ஆரமாகவும் இருக்கும், 10 சென்டிமீட்டர். உயரம் மட்டும் நம்ம கண்டுபிடிக்கணும். ரெண்டுமே உருளைங்கிறதுனால உருளையின் கன அளவுக்கான ஃபார்முலாவை எடுத்து எழுதியிருக்கிறோம். ரெண்டுக்கும் ஆரம் மற்றும் உயரம் வேற வேறன்றதுனால R1 H1, இங்கே R2 H2ன்னு வச்சிருக்கிறோம். இங்கே பை பை முதலே நமக்கு கேன்சல் ஆயிரும், ஈக்குவல் டூக்கு அந்த சைடும் இந்த சைடும். ஸோ இதில் உலோக உருளை, இந்த உலோக உருளையின் ஆரம் வந்து 5 சென்டிமீட்டர். ஸோ 5 பெருக்கல் 5, ஆரம் வந்து R ஸ்கொயர்ன்றதுனால ரெண்டு தடவை எழுதியிருக்கிறோம். உயரம் வந்து 4.
அடுத்து இங்கே இந்த உயர்ந்த நீரின் கன அளவு, அதுக்கு வந்து ஆரம் வந்து 10 சென்டிமீட்டர். ஸோ 10 பெருக்கல் 10ன்னு எழுதிக்கிறோம். இந்த உயர்ந்த நீரின் உயரமான H2 தான் நம்ம கண்டுபிடிக்கிறோம். ஸோ அந்த H2வை அப்படியே வச்சுக்கிறோம். அடுத்து H2வை மட்டும் வலது பக்கம் வச்சுட்டு 10 பெருக்கல் 10 இந்த சைடு இடது பக்கம் கொண்டு வர்றோம். ஸோ 5 பெருக்கல் 5 பெருக்கல் 4 பை 10 பெருக்கல் 10. ஸோ இப்போ வகுக்கிறோம். 1 5 2 5 10, 1 5 5 2 5 10, 1 2 2 2 4, 1 2 1 2. ஸோ எல்லாம் அடிபட்டு நமக்கு H2வின் மதிப்பானது 1 சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. ஸோ நமக்கு இந்த உயர்ந்த நீரின் உயரமானது 1 சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைச்சிருக்குது. நமக்கு கணக்கில் ஒரு உருளை வடிவ கண்ணாடி குவளை கொடுத்துருக்குறாங்க. அதில் 9 சென்டிமீட்டர் உயரம் நீர் இருக்குது. இன்னொரு உலோக உருளை வந்து இருக்குது. அந்த சிறிய உலோக உருளையானது ஆரம் மற்றும் உயரம் கொடுத்துட்டாங்க. இந்த உருளையை இந்த கண்ணாடி குவளைக்குள்ள வைக்கும்போது அதில் வந்து நீரின் மட்டம் உயரும். இந்த உயர்ந்த நீர்மட்டத்தின் உயரம் வந்து எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஸோ நமக்கு இந்த உலோக உருளையின் கன அளவானது இந்த உயர்ந்த நீரின் கன அளவுக்கு சமம். ஸோ அதை ஃபஸ்ட்டு எடுத்து எழுதிக்கிறோம். ரெண்டுமே நமக்கு உருளை வடிவில் தான் இருக்கும். ஸோ உருளையின் கன அளவுக்கான ஃபார்முலாவை எடுத்து எழுதி இந்த உலோக உருளையின் ஆரம் மற்றும் உயரத்தை பிரதியிட்டுக்கிறோம். இந்த உயர்ந்த நீரின் உயரம் தான் நமக்கு கேட்டிருக்கிறாங்க. அதனுடைய ஆரமானது கண்ணாடி குவளையின் ஆரம் தான். ஸோ அனைத்து மதிப்புகளையும் பிரதியிடும் போது உயர்ந்த நீரின் உயரம் 1 சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லி நமக்கு ஆன்சர் கிடைச்சிருக்குது.